2 ஆண்டுகளாக பிரிந்திருந்த மனைவியை சமாதானப்படுத்தி அழைத்து சென்று கொன்ற கணவன் போச்சம்பள்ளி அருகே நடந்த சம்பவம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த ஆனந்தூர் வெள்ளிமலை கிராமத்தைச் சேர்ந்தவர் சின்னமுத்து சீதா தம்பதியினர். நரிக்குறவர் இனத்தைச் சேர்ந்த இவர்களுக்கு திருமணமாகி 16 ஆண்டுகள் ஆன நிலையில் இவர்களுக்கு 10ஆம் வகுப்பு படிக்கும் ஒரு மகனும் 3 பெண் பிள்ளைகளும் உள்ளனர். மாந்தோப்பில் காவல் பணி செய்து வரும் இவர்கள் குடும்ப பிரச்சினை காரணமாக கடந்த 2 ஆண்டுகளாக கணவன் மனைவி இருவரும் பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். சீதா செங்கழநீர்பட்டி கிராமத்தில் உள்ள அவரது சித்தப்பா வீட்டில் கடந்த 2 ஆண்டுகளாக தங்கி கூலி வேலை செய்து பிழைத்து வருகிறார். இந்நிலையில் நேற்று மனைவியை சமாதானப்படுத்த செங்கழநீர்பட்டி கிராமத்திற்கு சென்ற சின்னமுத்து மனைவியிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். அதில் உடன்பட்ட சீதா கணவருடன் செல்வதாக கூறிவிட்டு இருவரும் வீட்டிலிருந்து புறப்பட்டு கீழ்சிங்கம்பட்டி கிராமத்தில் உள்ள வேடியப்பன் என்பவரது மாந்தோப்பிற்கு சென்றுள்ளனர். அப்போது கணவன் மனைவி இருவரும் பேச்சுவார்த்தை நடத்தியதில் வாய்த்தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரம் கொண்ட சின்னமுத்து மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து சீதாவின் வயிற்றில் குத்தியுள்ளார். இதில் குடல் சரிந்து சம்பவ இடத்திலேயே சீதா உயிரிழந்தார். வேடியப்பன் என்பவரது மாந்தோப்பில் இரவு காவல் பணி காத்து வரும் சீதாவின் உறவினர் இவர்கள் இருவரையும் தேடி சென்று பார்த்தபோது சீதா இறந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து போச்சம்பள்ளி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போச்சம்பள்ளி போலீசார் பிரேதத்தை கைப்பற்றி கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உடற்கூறு ஆய்விற்காக அனுப்பி வைத்தனர். போச்சம்பள்ளி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தலைமறைவாக உள்ள சின்னமுத்துவை போலீசார் தேடி வருகின்றனர்.